Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் சட்னி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த அருமையான சட்னி ரெசிபியை பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் 50 கிராம் அளவுக்கு காஞ்ச வறுக்காத வேர்க்கடலை சேர்க்குறேன். வேர்க்கடலையை நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் மிதமான தீயிலே வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இதை நம்ம ஆற வச்சு தோலை நீக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் 1/4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 6 வரமிளகாய், 3 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சே வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது வதங்கினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேர்க்கடலை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தோலை நீக்கிட்டு இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ வதக்கி வச்ச மிளகாய், புளி, பூண்டையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து சட்னி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் பொரிஞ்சிட்டு சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சட்னியில் தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளுடைய சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. டக்குன்னு ஒரு 5லேருந்து 7 நிமிடங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்துச்சுங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வேர்க்கடலை வறுத்துட்டு செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா, சுவையும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க வேர்க்கடலை சட்னி. நீங்களும் இதே முறையில் இதே அளவுடன் சட்னி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.